ஓங்கி அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன ஃபேமிலி மட்டும் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்கு. அந்த ஒரு சின்ன ஃபேமிலி காட்டுக்குள்ள யாருமே இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த காட்டுக்குள்ள வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே ஒரு சிட்டில தான் அவங்க இருந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களோட குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவளுக்குமே கூட ஒரு நேச்சரோட கலந்த பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும் அப்படின்னு நினைச்ச இந்த ஒரு ஃபேமிலி காட்டுக்குள்ள வந்து தனியா வாழ்ந்திருக்காங்க. இவங்களோட பல வருஷ கனவா இருந்தாலும் இவங்களோட கனவு ஒரு மாதிரி கோரமான கனவா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த காட்டுக்குள்ள இவங்க மட்டும்தான் தனியா பீஸ்ஃபுல்லா வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்கன்னா, அப்போ அந்த காட்டை சுத்தி வீடுகளே இல்லைன்னா அந்த காட்டுக்குள்ள நடந்த சம்பவம் என்னவா இருக்கும்? ஒரு வேளை இவங்களே தான் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாம் கொலை பண்ணி ஏதாவது பண்ணிட்டாங்களா? அப்படியும் இல்லைன்னா அந்த காட்டுக்குள்ள வேற ஏதாச்சும் ஒரு உயிரினம் தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கா? அப்படியே இருந்தாலும் அந்த ஒரு உயிரினம் இவங்களை ஏன் கொல்லாம விட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஃபேமிலிக்குமே கூட அந்த ஒரு உயிரினம் இங்க வாழ்ந்துகிட்டு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா ஒரு பெரிய கேள்வியாவே இருந்திருக்கு. இந்த ஒரு உயிரினம் வாழ்ந்துகிட்டு வருது அப்படிங்கிறத இவங்க ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ தெரிஞ்சுக்கல, 20 வருஷங்களுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பக்கோன்னு ஆயிருது. ஏன்னா இது வரைக்குமே 20 வருஷமா அந்த ஒரு காட்டுக்குள்ள தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இவங்களோட வாழ்க்கையில இந்த ஒரு உயிரினம் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாம இருந்ததுக்கு காரணம் என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது சொன்ன ஒரு விஷயம் தான், நீங்க இந்த காட்டுக்குள்ள பீஸ்ஃபுல்லா தனியா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதுக்கான காரணமே இந்த ஒரு உயிரினம் வாழ்ந்துகிட்டு வந்ததுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு உயிரினம் என்ன, இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த தெரிஞ்சுக்கிட்ட சம்பவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா 20 வருஷமா சந்தோஷமா காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு வந்த இவங்களுக்கு அந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு காட்டுக்குள்ள எப்படி ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் என்னவா இருந்திருக்கும், அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, அந்த ஒரு சந்தர்ப்பம் எவ்வளவு மோசமா இருந்திருக்கும், அப்படி இல்லைன்னா எவ்வளவு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்குமே தெரியும். ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எங்கேயுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்பாட்டுமே கூட ஒரு ஹிடன் டீட்டெயிலாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்துருங்க, கூர்ந்து கவனிங்க. ஆகஸ்ட் 2001 ஒரு சின்ன சிட்டியில ஒரு குழந்தை பிறக்குது. அதாவது இசபெல்லா அப்படின்னு சொல்லப்படுறவங்களுக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த ஒரு குழந்தைக்கு இவங்க பெல்லா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. குழந்தை பிறந்து சில பல மாசங்கள்லயே இந்த ஒரு சிட்டியில நமக்கு வாழ்றதுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்காது, எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு அப்படின்னு அவங்களோட ஒய்ஃப் அதாவது இசபெல்லா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய ட்ரீம் இருக்கு, எனக்கு ஃபாரஸ்ட்ல சின்னதாக ஒரு வீடு கட்டி நேச்சரோட கலந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை கொண்டு போகணும் அப்படிங்கிறத கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே பெல்லாவுக்காக இசபெல்லா அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெல்லா பிறந்து ஒரு 6 மாதத்திலேயே இவங்க அந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு வீடு கிடைக்குது. அந்த ஒரு வீட்டில் போய் வாழலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு வீடு கிடைச்சதுல நம்மளோட இசபெல்லா அவர்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஏன்னா பல வருடமா இந்த ஒரு கனவு இருந்தாலும் இப்படி ஒரு வீடு கிடைக்குமா அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது காட்டுக்குள்ள தனியா ஒரு அழகான வீடு, ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லான ஒரு வீடு அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையே ஊட்டி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட சின்ன வயசுல இருந்தே இது ஒரு கனவுங்க அப்படிங்கிறதுனால. அது மட்டும் கிடையாது, அவங்களோட குழந்தையான பெல்லா கிடைச்சதுமே இப்படி ஒரு ஃபேமிலிக்கு இப்படி ஒரு வீடு கிடைச்சது ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நேச்சரோட கலந்த ஒரு வாழ்க்கை. அது மட்டும் கிடையாது, பெல்லாவுக்குமே கூட சிட்டில இருக்கிற இந்த ஒரு பொல்யூஷன் லைஃபை தாண்டி நேச்சரான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறது இந்த ஒரு இசபெல்லாவுக்கும் அவங்களோட மகளான பெல்லாவுக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருந்திருக்கு. ஸோ கொஞ்ச காலம் கழித்து இவங்க அந்த ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்து வந்து காட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இந்த ஒரு வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த காட்டுக்குள்ள சுத்தி யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது சுத்தி எந்த வீடுகளுமே இல்லை, கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு எந்த வீடுகளுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையுமே கூட இந்த ஒரு காட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் இந்த ஒரு வீட்டுக்குள்ள பெல்லாவுமே பிறந்து வளர்ந்து வந்துகிட்டு இருந்திருக்கா. கொஞ்சம் காலங்கள் கடந்து போகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா பெல்லா ஒரு சுட்டி குழந்தையா வளர்ந்ததுக்கு அப்புறமா இவங்க அடிக்கடி ஒரு ட்ரிப் லொகேஷன் வச்சிருந்திருக்காங்க, ஒரு கேம்பிங் லொகேஷன் வச்சிருந்திருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா காட்டுக்கு பக்கத்துல மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு லேக் இருந்திருக்கு. ஆக்சுவலா காட்டுக்கு பக்கத்துல ரொம்ப தூரமா மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு லேக் இருந்திருக்கு. அந்த ஒரு லேக்குக்கு போறதும் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த லேக்குக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் கார் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு பக்கத்துல போகணும். கொஞ்சம் தூரம் கார்ல போயிட்டு அதுக்கப்புறமா காரை பார்க் பண்ணிட்டு அந்த ஒரு காட்டுக்குள்ள கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அதுக்கப்புறமா ஒரு நீரோட வரும். அந்த நீரோடைய பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் கடந்து போய்கிட்டு வரும்போது ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆறு கண்டினியூ ஆகுற அந்த ஒரு பொசிஷன்ல தான் இந்த ஒரு லேக் இருக்கு. ஸோ அந்த ஒரு ஆறை கொஞ்சம் டைவர்ட்டா நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா அந்த ஒரு லேக் அமையுது. ஸோ அந்த ஒரு லேக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா மனிதனால உருவாக்கப்பட்டாலுமே பார்க்க ரொம்ப நேச்சருக்கு அழகாவே இருந்திருக்கு. ரொம்பவுமே அழகான ஒரு லொகேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சன்செட் சன்ரைஸ் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு இடமா இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு காட்டுக்கு அடிக்கடி நம்மளோட பெல்லா போயிட்டு வந்திருக்காங்க. ஃபேமிலி கூடயா இருக்கட்டும், தனியாவா இருக்கட்டும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஃபேமிலியா இந்த ஒரு இடத்துக்கு வர்றது ரொம்பவுமே பிடிச்சிருந்தனால இவங்க அடிக்கடி இந்த ஒரு இடத்துக்கு ஃபேமிலியா வந்து கேம்பிங் பண்றது, சாப்பிட்றது, இருக்கிறது, என்ஜாய் பண்றதுன்னு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லா உணர்ந்திருக்காங்க. ஆனா பெல்லாவுக்கு தனியா அவங்களோட மன ரீதியாவே இந்த ஒரு லேக் ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லான ஒரு லொகேஷனா அமைஞ்சிருக்கு. அடிக்கடி அவங்களோட சின்ன வயசுலயே அம்மா கிட்ட சொல்லாம கூட இந்த ஒரு லேக்குக்கு போயிருவாங்களாம். சின்ன வயசுலயே இவ்வளவு இடங்கள் தாண்டி போனனால இவங்களுக்கு இந்த ஒரு லேக்குக்கு ரொம்பவுமே வழி வளர்க்கப்பட்டது தான் அப்படின்னு இவங்களோட அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க. வீட்டில் அடிக்கடி நம்மளோட பெல்லாவை காணோன்னா அம்மாவும் அப்பாவும் டிசைட் பண்ணிக்குவாங்களாம், ஓகே லேக்குக்கு தான் போயிருப்பா அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ணியிருப்பாங்களாம். கொஞ்சம் டைம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களே போயிட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவங்களோட லேக் கூட இருந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் காலங்கள் கடந்து போகுது, அதாவது பல வருஷங்கள் கடந்து போகுது. கடந்து போகும்போது நம்மளோட பெல்லா அவர்கள் காலேஜுக்கு போறாங்க. அதாவது சிட்டிக்கு போயாகணும் இல்லையா, சிட்டியில காலேஜுக்கு போறாங்க. சிட்டியில காலேஜுக்கு போன அவங்க ரொம்பவுமே இந்த ஒரு லேக்கை மிஸ் பண்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு துக்கமா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கோவமே வந்தாலும் சரி, அந்த ஒரு லேக்ல போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சோம்னா, கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லா அந்த ஒரு டைமை கடந்து போயிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஓகேவா இருந்துரும் அப்படின்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே சிட்டிக்கு போனனால இவங்களுக்கு ரொம்பவுமே டிப்ரெஸ்ட் ஆயிருக்கு இந்த ஒரு லேக் இல்லாம. அப்பப்போ லீவு கிடைச்சாலே வீட்டுக்கு வந்துருவாங்களாம். வீட்டுக்கு வரும்போது கூட அம்மா அப்பாட்ட சொல்லாம கூட அடிக்கடி லேக்குக்கு போயிடுவாங்களாம். அப்படிங்கிற மாதிரியானதான் இவங்களோட அந்த ஒரு லேக்கோட இருக்கிற ரிலேஷன்ஷிப் லவ்வே இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால ஒரு நாள் இப்படிதான் சம்மர் லீவ் வருது. இங்க இருந்து தான் இந்த ஒரு லேக்குக்கும் பெல்லாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்பவுமே மோசமா மாற ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நடுவுல உள்ள காட்டு பகுதியில நடக்கிற அந்த ஒரு சம்பவத்தினாலதான். ஸோ கூர்ந்து கவனிங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சம்மர் லீவுக்கு வீட்டுக்கு வந்த பெல்லா வீட்டுக்குள்ள லைட்டா எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்கும்போது அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. லைட்டா எட்டி பார்த்த பெல்லா அங்க பக்கத்துல இருந்த கீயை எடுத்துக்கிட்டு அப்படியே காரை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு சவுண்டுக்கே அப்பா கவனிச்சுட்டு பெல்லா வந்துட்டா போல இருக்கு அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது கார் மூவ் ஆகி அப்படியே அந்த ஒரு காட்டு பக்கம் போக ஸ்டார்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது அவங்களோட அப்பாவுமே லைட்டா சிரிப்போட ஓகே பெல்லா வந்துட்டா போல இருக்கு, லேக்குக்கு போயிருப்பா அப்படின்னு அவருமே கூட ஓகே ஆகிட்டு அந்த ஒரு பொசிஷன்ல உட்கார்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பெல்லா அந்த ஒரு லேக்குக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி காரை எடுத்துட்டு ரொம்ப தூரம் ஓட்டிக்கிட்டு போறாங்க. ஓட்டிக்கிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்துல காரை பார்க் பண்ற அந்த ஒரு இடத்துல பார்க் பண்றாங்க. பார்க் பண்ணி இப்போ அந்த ஒரு காட்டுக்குள்ள நடந்து போகணும் இல்லையா, காட்டுக்குள்ள மெல்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த காட்டுக்குள்ள கேட்கிற சத்தங்கள் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க நடந்து போறதுனால அவங்களோட கால் தடத்தோட சத்தம் ஃபர்ஸ்ட் ஹெவியா கேக்குது. அதுக்கப்புறமா சுத்தி பறவைகளோட சத்தம், மிருகங்களோட சத்தம், மரங்களோட சத்தம் அப்படின்னு பல சத்தங்கள் ரொம்பவுமே கியூட்டா நேச்சர் ஃப்ரெண்ட்லியா கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க சின்ன வயசுல இருந்தே கேட்ட சத்தங்கள் தான் இந்த எல்லா சத்தமுமே. ஆனா ஒரே ஒரு சத்தம் மாற்றா, ஒரே ஒரு சத்தம் ஒரு சின்ன மாற்றமா இப்போ அவங்களோட காதுல கேக்குது அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பெல்லோட சத்தம். அந்த ஒரு பெல்லோட சத்தத்தை கேட்டு பெல்லா பீதி அடைகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே இந்த காட்டுக்குள்ள யாருமே வந்தது கிடையாது. மோஸ்ட்லி நம்ம தான் வந்து வந்து போய்கிட்டு இருப்போம். அதனால இந்த ஒரு பெல் யாரோட தான் இருக்கும் அப்படின்னு பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்சம் தூரம் முன்னாடி போகும்போது அந்த ஒரு பெல்லோட சத்தம் கம்மி ஆயிருது. இது கம்மி ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு போனால் அந்த ஒரு பெல்லா யோசிச்ச ஒரு விஷயம் தான், நம்ம ரோடுக்கு பக்கத்துல இருக்கோம். ஸோ ரோட்ல ஏதாச்சும் வெஹிக்கல் போகுதா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் மாட்டு வண்டி போகுதா இருக்கும், அதுல ஏதாவது பெல் மாட்டி இருக்கலாம். அந்த ஒரு பெல்லில் இருந்து தான் நமக்கு சத்தம் கேட்குது. கொஞ்சம் தூரம் நம்ம கடந்து போவோம், அதுக்கப்புறம் இந்த ஒரு பெல் சவுண்ட் கேட்காது அப்படின்னு அவங்களுமே ஃபீல் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க காட்டுக்குள்ள கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரமா கடந்து போகிற அந்த ஒரு பயணத்துல தான் பெல் சவுண்டு அதிகமா கேட்க ஆரம்பிக்குது. ஸோ இப்போ பெல்லா பயந்துக்கிட்டே அந்த ஒரு காட்டுக்குள்ள மெதுவா போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது அவங்களோட முன்னாடி ஒரு உருவம் கிடக்குது அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு உருவமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்குமே கூட டவுட்டு தான் வந்திருக்கு. ஆனா முன்னாடி போயிட்டு அந்த ஒரு உருவத்தை பார்க்கும்போது அது ஒரு சின்ன பீவர் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு மிருகமா இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு மிருகத்தை பார்த்ததும் இந்த ஒரு மிருகம் இறந்திருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ண அவங்க கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு பார்க்குறாங்க. பக்கத்துல போயிட்டு பார்க்கும்போது இந்த ஒரு மிருகத்தோட தலையவே காணோம். ஸோ அந்த ஒரு மிருகத்தோட தலையே இல்லாம பார்த்ததும் நம்ம பெலாவுக்கு பீதி அள்ளு ஊத்துறது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் இன்னும் உத்து பார்க்குறாங்க. அப்போ அவங்க நோட் பண்ண ஒரு விஷயம்தான், இந்த ஒரு மிருகத்தோட தலையை இன்னொரு மிருகம் சாப்பிட்டோ சண்டை போட்டோ எடுத்துட்டு போயிட்டு இல்லை, இந்த ஒரு மிருகத்தோட தலையை கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு கத்தி மூலியமா கட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஷார்ப்பா கட் பண்ணப்பட்ட மாதிரியான ஒரு தழும்பு அந்த ஒரு கழுத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது தலையை காணோம் அப்படின்னும் போது இவங்க ஃபர்ஸ்ட் செம்மையா பயப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, சுத்தி இந்த ஒரு பெல் சவுண்டு வேற கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்க ஆல்ரெடி பயத்திலேயே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மிருகத்தோட தலையே இல்லாம கீழே கிடந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு மிருகத்தோட ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அதாவது இன்னுமே கூட ரத்தம் காயல போய்கிட்டே இருக்கு. அப்போ கண்டிப்பா இந்த ஒரு மிருகத்தை இப்போதான் கொலை பண்ணியிருக்காங்க, அப்போ இங்க ஒரு கொலைகாரன் இருக்கான், அந்த கொலைகாரன் நம்மளை கூட கொலை பண்ணிடலாம் அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் போகும்போது இந்த ஒரு மணியோட சத்தம் நின்னுருது. அந்த ஒரு மணியோட சத்தம் நின்னதுக்கு அப்புறமா இவங்க இல்லை ஓகே இதெல்லாம் என்னோட இன்ட்யூஷன் தான் போல இருக்கு, என்னோட ஹாலுசினேஷனா இருக்கும், இதை யாராச்சும் மிருகம் தான் அடிச்சு சாப்பிட்ருக்கும் அப்படின்னு இவங்க அவங்களோட மனசுக்குள்ளேயே அவங்கள திடப்படுத்திக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போகாம காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காட்டுக்குள்ள போகும்போது அந்த ஒரு மணி சத்தம் அதிகமா கேட்க ஆரம்பிக்குது.
ஆனாலுமே கூட அந்த ஒரு மணி சத்தத்தை கொஞ்சம் கூட கண்டுக்காம திரும்ப காட்டுக்குள்ள பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. காட்டுக்குள்ள பயணிச்சு இப்போ அந்த ஒரு லேக்கை அடைகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெல்லாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். லேக்கை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உணர்றாங்க. அந்த ஒரு லேக்கோட அழகுல வியர்ந்து அப்படியே உக்காந்து அவங்க நேரம் போறதே தெரியாம ரொம்ப நேரமா அங்கேயே உக்காந்து கிடக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நேரம் இப்போ 5 மணி ஆகுது, ஈவினிங் 5 மணி ஆகுது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கொஞ்சமா வானம் இருண்டுகிட்டு வருது, மேகங்கள் கருப்பாய்க்கிட்டே வருது. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா மழை பெய்ய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தருணத்துக்காக மேகம் அவ்வளவும் இருண்டுகிட்டே வரும்போது பெல்லா ஃபர்ஸ்ட் மேலே பார்த்துட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்போ மழை பெஞ்சதுன்னா பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாக ஃபாரஸ்ட், அங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம நடந்து போயாக்கணும். அது மட்டும் கிடையாது, இப்போ 5 மணி ஆகுது, இதுக்கப்புறம் இருண்டுருச்சுன்னா பல மிருகங்கள் இருக்கு, அதுவும் கிடையாது. மழை பெஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாக சேராயிருச்சுன்னா நம்மளால ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது. இருட்டில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது திக்கு தசை தெரியாமல் நம்ம மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பயந்த பெல்லா இப்போ கான்சியஸ் ஆகி எந்திரிச்சு திரும்ப காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கிறாங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானோட. ஆனால் இப்போதான் இந்த ஒரு சம்பவமே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவங்க அந்த காட்டுக்குள்ள லைட்டா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கால் தடம் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா கொஞ்ச தூரம் நடந்து போகும்போது அந்த ஒரு பெல் சவுண்ட் திரும்பவும் தூரமா கேட்க ஆரம்பிக்குது. இப்போ திரும்பவுமே கூட அவங்களுக்கு பீதி திரும்பவுமே ஹை ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவங்க மார்னிங் நடந்த மாதிரியே இது ஏதாச்சும் நம்மளோட ஹாலுசினேஷன் தான், மார்னிங் கூட நம்ம பயந்துட்டோம் இல்லையா, அதனால திரும்பவுமே நமக்கு பயமா இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு முன்னாடி நடந்து போகலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்போ பெல் சவுண்ட் மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு காட்டுல அவங்களோட ஃபுட் ஸ்டெப்போட சேர்த்து இன்னொரு ஃபுட் ஸ்டெப் சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட இப்போ 5 மணி தாண்டி 5:30 ஆரம்பிக்குது, அதாவது 5:30 ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது காடு லைட்டா இருண்டுகிட்டே வருது, பின்னாடி ஸ்டெப் சவுண்ட் கேட்குது, பக்கத்துல பெல் சவுண்ட் கேட்குது. அவங்க காட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகும்போது அந்த ஒரு பெல் சவுண்ட் ஹையா கேட்க ஆரம்பிக்குது. ஸோ ஒரு நிமிஷம் நின்று சுத்தி முத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி முத்தி பார்க்கும்போது சுத்தி யாருமே இல்லை. ஆனா அந்த ஒரு பெல் சவுண்ட் மட்டும் இப்ப கேட்குது, ஆனா ஃபுட் ஸ்டெப் சவுண்ட் கேட்கல. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு பெல் சவுண்ட் ரொம்பவுமே பக்கத்துல கேட்குது, ரொம்பவுமே பக்கத்துல கேட்குது. ஸோ அப்படி பக்கத்துல கேட்கும்போது இவங்களுக்கு பதட்டம் அதிகமாகுது. ஏன்னா அந்த ஒரு நபர், பெல்ல வச்சிருக்கிற அந்த ஒரு நபர் கண்டிப்பா பக்கத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ 5:30 ஆயிடுச்சு இல்லையா? ஸோ காடு ஆல்மோஸ்ட் இருண்டுகிட்டு வந்துருச்சு. மழை வேற பெய்யறதுக்கு லைட்டா தூறல் வர ஆரம்பிக்குது. அந்த ஒரு தூறலை பார்த்து பயந்த அவங்க நடக்கிறத விட்டுட்டு லைட்டா ஜாகிங் மாதிரி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்லோவா ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது அவங்களோட அந்த ஒரு பெல் சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க ஓட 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 அந்த ஒரு பெல் சவுண்ட் இன்னும் சத்தமா கேட்குது, பக்கத்துல கேட்குது, க்ளோஸ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. ஆனா கொஞ்சம் தூரம் போயிட்டு அவங்க ஓடுறதை ஆரம்பிச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி போகும்போது அந்த ஒரு பெல் சவுண்ட் முன்னாடி கேட்காம பின்னாடி இருந்து க்ளோஸா கேட்க ஆரம்பிக்குது. இப்போ அவங்களுக்கு பயம் உச்ச கட்டத்துக்கு எகிரிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது லைட்டா ஸ்லோவா ஓடிக்கிட்டு இருந்த பெல்லா இப்போ அவசரமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடி ஓடி முன்னாடி போகும்போது அவங்களோட மூஞ்சிக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒன்று ஹெவியா இடிச்சிருக்கு. அந்த இடிச்சது என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு பதட்டம் இருக்கு. ஏன்னா அந்த ஒரு பெல் துரத்திட்டு வந்துச்சு இல்லையா, அந்த ஒரு பெல்லு தான் இப்போ வந்து என் மூஞ்சில இடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு பயந்து கீழே குனிஞ்சிருக்கிற பெல்லா அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க. நிமிந்து பார்க்கும்போது அவங்க காட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது பீவர் அப்படின்னு ஒரு உயிரினம் தலையில்லாம கிடந்துச்சு இல்லையா, அந்த ஒரு உயிரினம் தலை தைக்கப்பட்டு ஒரு மரத்துல தொங்க விடப்பட்டிருக்கு. இதை பார்த்ததுமே அவங்களோட பீதி இன்னும் ஹெவி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க பயத்துல இருக்காங்க, பெல்லு துரத்திக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஒரு பீவரோட தலையை திரும்ப தச்சு மரத்து மேல மாட்டி நம்ம ஓடி வர திசையிலே வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இது ஒரு சைக்கோ கில்லரோட வேலையா தான் இருக்கணும். அவர் என்னையும் கொலை பண்ண தான் ட்ரை பண்றாரு, முடிஞ்ச வரை என்னை பயங்காட்டி தான் கொலை பண்ணுவார் போல இருக்கு அப்படின்றதுனால இந்த ஒரு பீவரையும் தொங்க விட்டுருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த ஒரு பீவரை பார்த்து பயந்த பெல்லா திரும்பவும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடும்போது அந்த ஒரு பெல் சவுண்ட் இன்னும் ஹெவியா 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 கேட்க ஆரம்பிக்குது. காடும் இருண்டு போய்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க, பெல்லும் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் எந்த சவுண்டுமே இல்லாம அந்த ஒரு பெல்லுமே நின்றுது. அதுக்கப்புறமா சுத்தி முத்தி பார்க்குறாங்க, எந்த பக்கமுமே இந்த ஒரு பெல் சவுண்ட் இல்லை. ஆனா திரும்ப ஃபுட் ஸ்டெப் சவுண்ட்ஸ் கேட்க ஆரம்பிக்குது. திரும்பவுமே கேட்டதுமா திரும்ப ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது, அப்பாவுக்கு கால் பண்ணி டக்குன்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால போனை கையில எடுக்கிறாங்க. ஓடிக்கிட்டே இருக்காங்க, போன்ல ட்ரை பண்றாங்க. மழை பெய்யுது, காடு பகுதி, ஸோ நெட் இல்லை, கவரேஜே இல்லை, இதனால கால் போகலை. ஒரு நிமிஷம் நின்று மூச்சு வாங்குறாங்க, பயத்துல செம்ம பயத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிட்ட நெருங்குற மாதிரியான சத்தம் கேட்கும்போது ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஓடி வந்துட்டோம், இதுக்கு மேலே நம்ம ஓடணும்னா எதுவுமே பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் நின்று அந்த ஒரு கில்லரை, அந்த ஒரு சைக்கோ கில்லர்ல பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நின்று திரும்பி பார்க்குறாங்க. ஆனா அவங்க பார்த்த அந்த ஒரு உருவம் தான் அவங்கள இன்னுமே பீதி அடைய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க நினைச்சது அது ஒரு மனுஷன், சைக்கோ கில்லராக தான் இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சு திரும்பி பார்க்குறாங்க. ஆனா அங்க இருந்தது ஒரு மனுஷனே கிடையாது, ஒரு பெண். ஆக்சுவலா அவங்கள பார்க்க ஒரு பொண்ணு மாதிரியே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க 6 அடியோ 7 அடியோ கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 20 அடியில ஒரு பெண்ணு. அதுவுமே மரங்களாலேயே உருவாக்கப்பட்ட மாதிரியான ஒரு பெண்ணு, அதுவும் கிடையாது, ஒரு சூனியக்காரி மாதிரி இருக்காங்க. 20 அடி உயரத்துல இருக்காங்க. அவங்களோட இடுப்புல தான் அந்த ஒரு மணி கட்டப்பட்டிருக்கு. அவங்க தான் இவங்களை துரத்திட்டு வர்றாங்க. துரத்திட்டு வரும்போது தான் அந்த ஒரு பெல் சவுண்ட் இவங்களுக்கு ஹெவியா கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ திரும்பி பார்த்துட்டு திரும்ப பயந்துட்டு ஒரு கத்து கத்திட்டு திரும்பவும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடும்போது திரும்பவுமே போனை எடுத்து திரும்ப அப்பாவுக்கு ட்ரை பண்றாங்க. இப்போ லைன் கிடைக்குது.
லைன் கிடைச்சுமே கூட இப்போ அவங்க சொல்றாங்க, அப்பா அப்பா ஏதோ ஒரு உருவம் என்னை துரத்திக்கிட்டு வருது, அது என்ன கொலை பண்ண போகுது, ப்ளீஸ் வாங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ரொம்பவுமே பயத்துல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மரத்தோட கிளை ஒன்றுல அவங்களோட கைப்பட்டு அந்த ஒரு ஃபோன் கீழே விழுந்துருது. இப்போ அவங்களோட அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அந்த ஒரு மரத்தோட கிளையில ஃபோன் கீழே விழுந்ததுக்கு அப்புறமா அவங்க நிக்காம திரும்பவுமே ஓட ஆரம்பிக்கிறாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க, ஓடி போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுமே கூட ஒரு இடத்துல மரத்தோட கிளையில சிக்கி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் நின்று அந்த ஒரு உருவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு உருவம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல நெருங்கி வந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 20 அடி உள்ள ஒரு உருவங்க, அது அப்படியே பக்கத்துல நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு உருவம் அதோட கையை நீட்டி லேசா அவங்களோட பக்கத்துல கையை நீட்டிக்கிட்டு வருது. அப்போதான் இவங்க கையை பார்க்கறாங்க. அந்த ஒரு கைகள் கிட்டத்தட்ட கத்தி மாதிரி இருக்கு. அந்த ஒரு நகங்களும் கூட கத்தி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு கத்தி போன்ற நகங்கள்னாலதான் இந்த ஒரு பீவர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உயிரினத்தோட தலையை அறுத்து எடுத்திருக்கணும் அப்படின்னு இந்த ஒரு பெல்லா கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறமா பயந்து திரும்ப ஓட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ஓடி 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 அந்த ஒரு போனை திரும்பவுமே கையில எடுக்கிறாங்க. கையில எடுத்து அவங்களோட அப்பா லைன்ல இருக்காரு. இருக்கும்போது இவங்க அழுறாங்க, பின்னாடி என்ன ஒரு உருவம் துரத்திக்கிட்டு வருதுப்பா, என்னை கொலை பண்ண பாக்குது, இங்க ஆல்ரெடி ஒரு பீவரை கூட கொலை பண்ணி வச்சு தலையை தனியா கட் பண்ணி வச்சிருக்கு, என்னையுமே தலையை தனியா கட் பண்ணி வச்சு கொன்றும், நான் என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கு தசை தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கேன்ப்பா, ப்ளீஸ் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க போன்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பாவுமே கேட்டு, இரு இரு இரு, நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, முடிஞ்ச வர நீ அந்த ஒரு இடத்துல இருக்க பாரு, அப்படி இல்லைன்னா காட்டுல இருந்து வெளி திசைக்கு நோக்கி ஓடி வரப்பாரு, நாங்க கூடிய சீக்கிரம் முடிஞ்ச வர அந்த ஒரு இடத்துக்கு நான் வரேன், ஓகேவா, ஸோ நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களோட அப்பாவுமே கூட பதட்டமா சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு பதட்டத்திலேயே போனை கீழே வச்சுட்டு வெளியே வந்து காரை ஸ்டார்ட் பண்றாரு. காரை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களோட அம்மா இசபெல்லா இருக்காங்க இல்லையா, இசபெல்லா அவசரமா வெளியே வந்து கேக்குறாங்க, எங்க போறீங்க? உங்களோட மக ஒரு அவசரமா மாட்டிக்கிட்டு இருக்கா, அந்த ஒரு காட்டுக்குள்ள நான் காப்பாத்தணும் அப்படின்னு கிளம்ப போறாரு, நீங்க மட்டும் எங்க போறீங்க தனியா, அதுக்கப்புறம் உங்களுக்கும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நானும் கூட வர்றேன் அப்படின்னு இசபெல்லாவுமே கூட இப்போ கார்ல ஏறுறாங்க. கார்ல ஏறி கொஞ்சம் தூரம் கடந்து போயிட்டு அந்த ஒரு பார்க்கிங்ல காரை நிப்பாட்டுறாங்க. திரும்ப பெல்லா கிட்ட இருந்து கால் வருது. கால் வந்ததுக்கு அப்புறமா பெல்லாவோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நாங்க இங்கதான் இருக்கோம், காட்டை நோக்கி ஓடி வந்துகிட்டு இருக்கோம், நீயும் வெளியே நோக்கி ஓடி வா அப்படின்னு இவங்களோட அப்பா கால்ல சொல்றாரு. அதுக்கப்புறமா அவரோட கைப்பட்டு கீழே அவரோட போனுமே விழுந்துருது. அப்படி இருக்கும்போது இவர் இந்த பக்கம் இருந்து பெல்லா பெல்லான்னு கத்துறாரு, அந்த பக்கம் இருந்து அந்த ஒரு குழந்தை அப்பா அப்பான்னு கத்த ஆரம்பிக்குது. ஆனா அப்பாவுக்குமே கூட பெல்லாவோட அப்பா அப்பான்னு சொல்ற சத்தத்தை விடையும் இந்த ஒரு பெல்லோட சவுண்டு தான் அதிகமாகவே கேட்டிருக்கு அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் பெல்லா ஓடிக்கிட்டு வர, இந்த பக்கம் அப்பாவும் அம்மாவும் ஓடிக்கிட்டு வர்றாங்க. காட்டுக்குள்ள இருட்டுல வழியே தெரியல. இது பத்தாததுக்கு மழை வேற. மலையில அப்படியே அந்த ஒரு இடமே சேரும் சகதியுமா சுத்திக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பக்கமும் அப்பாவும் மகளும் அப்படியே ஓடிக்கிட்டு வர்றாங்க. ஓடி வந்து ஒரு இடத்துல மீட் பண்றாங்க.
மீட் பண்ணி அந்த ஒரு இடத்துல இப்போ பெல்லா சொல்றாங்க, அப்பா இங்கே ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குப்பா, நம்ம கூடிய சீக்கிரம் இங்கேருந்து ஓடிடலாம், அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாரையும் கொலை பண்ணிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு அப்பா சொல்றாரு, கொஞ்சம் இரு, யார் உன்னை துரத்திட்டு வந்தா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி ஒரு உருவம் இருக்குல்லப்பா, இந்த ஒரு உருவம் தான் என்னை துரத்திட்டு வந்தா, அவ கிட்டத்தட்ட 20 அடியில ஒரு சூனியக்காரி மாதிரி இருக்கா அப்படின்னு இந்த ஒரு பெல்லா அப்படின்னு சொல்லப்படுற குழந்தை சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பாவும் அம்மாவுமே கூட பின்னாடி எட்டி பார்க்குறாங்க. ஆனா பின்னாடி யாருமே இல்லை. இப்போ இந்த ஒரு பெல்லா அப்படின்னு சொல்லப்படுற குழந்தைக்கு குழப்பத்தோட சேர்ந்த ஒரு பயம்தான் இருக்கு உள்ள அப்படின்னே சொல்லலாம். இப்போ அவங்க 3 பேரும் வெளியே திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடும்போது அந்த ஒரு பெல் சவுண்ட் நிக்காம கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா எப்படியோ காட்டுல இருந்து வெளியே வந்து கார்ல ஏறி இப்போ அவங்க 3 பேரும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இதுதான் நடந்துச்சு, என்னோட மக இப்படிதான் சிக்கிக்கிட்டா அப்படின்னு அவங்களோட அப்பா கிளியரா சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு உருவம் இருந்திருக்கு அப்படின்றத அவங்களோட மகளுமே கூட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு உருவம் இருந்துச்சு, அந்த ஒரு உருவம் கிட்டத்தட்ட 20 அடிக்கு இருந்துச்சு, அதோட இடுப்புல ஒரு மணியை கெட்டி இருந்துச்சு, போற போற இடம் எல்லாம் அந்த ஒரு மணியோட சவுண்டு தான் எங்களுக்கு கேட்டுச்சு. அது மட்டும் கிடையாது, ஒரு பீவரோட தலையை தனியா அறுத்தி எடுத்து அந்த ஒரு உருவம் காட்டுக்குள்ள போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் ஓடி வரும்போது அந்த ஒரு பீவரோட தலையை தச்சு ஒரு காட்டோட மரத்துல தொங்க விட்டு இருந்துச்சு. அது என் மேல இடிச்சு அந்த ஒரு மரத்தோட கிளையிலேயே தான் கிடக்கு, நீங்க அங்க போனீங்கன்னா பார்க்க முடியும் அப்படின்னு பெல்லா சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் ஒரு நிமிஷம் நின்று இதெல்லாம் கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி 20 அடிக்கு ஒரு உருவம் இருந்திருக்கும், நீங்கெல்லாம் விளையாடுறீங்களா, உங்க மக தான் பயத்துல ஏதோ பார்த்து பயந்துட்டான்னா நீங்களுமே வயசானவங்க தானே, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு போலீஸ் சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட அப்பா சொன்ன ஒரு விஷயம்தான், ஆஃபீஸர் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் விளையாட்டா இருக்கலாம், ஆனா நாங்கள் அந்த ஒரு இடத்துக்கு போனோம், அங்கே எங்களுக்குமே இந்த ஒரு மணி சவுண்டு கேட்டுச்சு. ஓகே, ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒரு மர்ம உயிர் இருக்குது, ஒரு உயிரினம் இருக்குது, அந்த ஒரு உயிரினத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த உயிரினம் மூலியமாக பல பேர் கொலை செய்யப்படலாம் அப்படின்னு அவங்களோட அப்பா அந்த ஒரு இடத்துல சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட மகள், என்னோட ஃபோன் மிஸ் ஆன இடத்துல என்னோட பேக்கும் மிஸ் ஆச்சு, நீங்கள் போனீங்கன்னா அதையும் ப்ளீஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு பீவர் இருந்த இடத்தையுமே கூட அவங்களோட மகள் அழகாக சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு போலீஸ் இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள இவங்க சொன்ன அந்த ஒரு பேக் இருக்கிற இடம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு பாக்குறாங்க. அங்க பேக்கே கிடையாது. இப்போ அந்த ஒரு பீவர் தொங்கப்பட்டிருக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துக்கும் போறாங்க. அங்க ஒரு பீவர் இருந்ததுக்கு தடயமே கிடையாது. சரி ஓகே, கண்டிப்பா யாரோ துரத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அப்படின்னு பல இடங்களை கடந்து பாக்குறாங்க. அங்க பெல்லாவோட ஃபுட் ஸ்டெப் மட்டும்தான் இருந்திருக்கு, இன்னொரு நபர் இருந்ததுக்கான தடயமே கிடையாது.
இப்போ போலீஸுமே கூட ஓகே பெல்லா தான் மன ரீதியா ஏதோ ஒரு விதத்துல அப்செட்டா இருந்திருக்கா அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி இந்த ஒரு கேஸை க்ளோஸ் பண்றாங்க. இப்போ பெல்லாவோட ஃபேமிலியில அம்மாவும் அப்பாவும் அந்த ஒரு ஊர்ல உள்ள சுத்தி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்கா அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க, கட்டுக்கதைகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் இந்த ஒரு ஊர்ல உள்ள எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம்தான், நீங்க அந்த காட்டுக்குள்ள தனியா பல வருஷமா பீஸ்ஃபுல்லா இருக்கீங்க போல இருக்கு, அதுக்கு காரணமே அந்த ஒரு உயிரினம் தான். ஏன்னா காட்டுக்குள்ள வந்த யாரையுமே அது உயிரோட இருக்க விட்டதில்லை, கொலை தான் பண்ணியிருக்கு. ஆனா உங்களை மட்டும் ஏதோ ஒரு காரணத்தினால கொல்லாம விட்டுருக்குன்னா கண்டிப்பா ஏதாச்சும் காரணம் இருக்கும். சரி ஓகே, ஆனாலுமே கூட இப்போ கொலை பண்ண வந்திருக்கு இல்லையா, ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. பல வருஷமா இந்த காட்டுக்குள்ள நாங்களுமே போறதில்லை, போனவங்களுமே உயிரோட இல்லை அப்படின்னு ஊர்ல உள்ள எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதும் பெல்லாவுக்கும் இசபெல்லாவுக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் அள்ளு விட்டுருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமா அங்கே தங்க முடியுமா? ஸோ அவங்களுமே கூட அவங்களோட திங்ஸ்லாம் பேக் பண்ணிக்கிட்டு சிட்டியில் ஒரு சின்ன வீட்டில் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட லைஃப் அப்படியே போய்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கதை ரொம்ப தூரம்லாம் கிடையாது, 2019 நடந்த இந்த ஒரு கதையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ காட்டுக்குள்ளே தனியாக போகிறதுனா ஒரு நிமிஷம் ஏதாச்சும் உயிரினம் இருக்குமா அப்படிங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள் மக்களே, நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கீங்க. அந்த காடு உங்களுக்கு ரொம்பவுமே பழக்கப்பட்ட ஒரு இடம்தான். ஆனால் அந்த ஒரு காட்டுக்குள்ளே பல வருடங்கள் நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்திருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது விசித்திரமாக ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. ஏன்னா இது வரைக்குமே உங்களோட கால் தடம், பறவைகள், மிருகங்கள், மரங்களோட சத்தங்கள் மட்டுமே கேட்ட உங்களுக்கு ஒரு பெல் சவுண்ட் தூரமாக கேட்டு பக்கத்தில் வர்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது உங்களோட அந்த ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உச்ச கட்டத்துக்கு போயிடுது. நீங்கள் ஓடி போயிட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அது ஒரு 20 அடி கொண்ட ஒரு உருவமாக இருக்கு. அந்த ஒரு இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? தொடர்ந்து பேசலாம்.